தேவனுடைய மகத்துவமுள்ள நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே வற்றாத நீர் நேயர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். முன்னூற்றி அறுபத்தி எட்டாவது வேத வினாடி பகுதியில் அமர்ந்திருக்கிறோம். முன்னூற்றி அறுபத்தி ஆறாவது வேத வினாடிக்கான பதிலை பார்த்துவிட்டு முன்னூற்றி அறுபத்தி எட்டாவது வேத வினாடிக்கு செல்வோம். முன்னூற்றி அறுபத்தாறாவது வேத வினாடி பகுதியில் கேட்கப்பட்ட கேள்வியானது, ஒருமித்த கடைசி இரு எழுத்து பெயர்கள். கடைசி இரண்டு எழுத்து ஒன்றுபடுகிற பெயர்களை கண்டுபிடிக்க வேண்டும். அது பழைய ஏற்பாடா புதிய ஏற்பாடா என்று சொல்லுவேன். அதோடு அது என்ன காட்சி என்பதை சொல்லுவேன். அதை வைத்து கண்டுபிடிக்க வேண்டும். அப்படியாக நீங்கள் பதிலளித்திருந்தீர்கள். முதலாவது கேட்கப்பட்ட கேள்வி, இது பழைய ஏற்பாடு, இது ஒரு சம்பவத்தை உள்ளடக்கியது. இந்த காட்சியில மாறி மாறி இந்த பெயர்கள் வருவதை பார்க்கலாம். இது ஆட்சி சம்பந்தப்பட்ட காரியம். விடை என்பது யெரொபெயாம் ரெகொபெயாம். ஒன்று ராஜாக்கள் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் விடை இருக்கிறது, யெரொபெயாம் ரெகொபெயாம். இரண்டாவது கேட்கப்பட்ட கேள்வி, புதிய ஏற்பாட்டிலிருந்து ஒரு குடும்பத்தை சார்ந்து வரும் இந்த இரண்டு பெயர்களும் கடைசி ரெண்டு எழுத்து ஒன்றாக இருக்கும். இதற்கான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா திமேயு பர்திமேயு. மார்க் பத்து நாற்பத்தாறுல விடை இருக்கிறது, திமேயு பர்திமேயு. மூன்றாவது கேட்கப்பட்ட கேள்வி, இது ஒரு கூட்டமைப்பு என்று சொல்லியிருந்தேன். புதிய ஏற்பாடு இது ஒரு கூட்டமைப்பு. விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா மத்தேயு ததேயு. மத்தேயு ததேயு. மார்க் பத்து மூணுல இருக்கிறது. அடுத்தது புதிய ஏற்பாடு, இதுவும் ஓரளவுக்கு உள்ளடக்கிய ஒரு பகுதி. இவர்கள் சீசர்கள் என்று சொல்ல முடியும். விடை என்பது சீமோன் பிலேமோன். சீமோன் பிலேமோன். இன்னும் வேறே சரியாக பதிலளித்தவர்களுக்கும் மதிப்பெண் வழங்கியிருக்கிறேன். அடுத்த ஐந்தாவது கேள்வி, ஒரு தீர்க்கதரிசன புத்தகத்தில் பழைய ஏற்பாட்டில் என்று சொல்லியிருந்தேன். சரிங்களா? விடை என்பது தானியேல் காபிரியேல். இது தானியேல் ஒன்பதாம் அதிகாரத்தில் இருப்பதை பார்க்கலாம். தானியேல் காபிரியேல். ஆறாவது கேள்வி, ஆறாவது கேள்வி புதிய ஏற்பாட்டிலிருந்து இது உயிர் நீத்த சம்பவம் என்று சொல்லியிருந்தேன். இதற்கான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா யோவான் ஸ்தேவான். யோவான் ஸ்தேவான். அடுத்தது ஏழாவது கேள்வி. ஏழாவது கேள்வி, இது ஒரு வரலாற்றை உள்ளடக்கிய ஒரு பகுதி, அப்படி தொடர்ச்சியாக வரக்கூடிய பகுதி என்று நான் சொல்லியிருந்தேன். இதற்கான விடை வந்து இது புதிய ஏற்பாட்டிலிருந்து விடை என்பது லூக்கா மூணு முப்பத்தாறு முப்பத்தி ஏழுல இருக்கிறது. ஏனோக்கு லாமேக்கு. ஏனோக்கு லாமேக்கு. அடுத்ததாக எட்டாவது கேட்கப்பட்ட கேள்வி, இதுவும் ஒரு சரித்திரத்தை உள்ளடக்கிய பகுதி என்று சொல்லியிருந்தேன். அப்படி வரிசையாக வரும். இது எண்ணாகமம் ஒன்றாம் அதிகாரத்தில் எட்டு முதல் பத்துல இருந்து இருக்குது பழைய ஏற்பாடு. விடை என்பது நெதனெயேல் கமாலியேல். நெதனெயேல் கமாலியேல். அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, இதுவும் ஒரு சரித்திர சான்றுள்ள ஒரு பகுதி, வரிசையாக வருகிற பகுதி என்று நான் சொல்லியிருந்தேன். இதன்படி இது மத்தேயு ஒன்று ஐந்து ஆறு, புதிய ஏற்பாட்டிலிருந்து மத்தேயு ஒன்று ஐந்து ஆறுல இருக்கிறது. சாலமோன் சல்மோன். சாலமோன் சல்மோன் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அடுத்து கடைசி மற்றும் பத்தாவது கேள்வி, இது பழைய ஏற்பாட்டிலே இரண்டு பிரபலமான பெண்கள் என்று நான் சொல்லியிருந்தேன். அதற்கான விடை தெபோராள் சிப்பிராள். தெபோராள் சிப்பிராள். இப்படியாக நிறைய பேர் வித்தியாசமான விடைகளை கண்டுபிடித்திருந்தீங்க. அதற்கு தகுந்தாற் போல நான் மதிப்பெண் வழங்கியிருக்கிறேன். அடியேன் சொன்ன பதிலுக்கு ஈக்குவலாக பதிலளித்தவர்களுக்கும் ஒரு விதமான மதிப்பெண்களும், இன்னும் சரியாக நிறைய பேர் நீங்கள் பதில் அனுப்பியிருக்கீங்க வேற பதில்கள், அதற்கும் தகுந்தாற் போல நான் மதிப்பெண் வழங்கியிருக்கிறேன். கலந்து கொண்ட யாவருக்கும் நன்றி. முன்னூற்றி அறுபத்தி எட்டாவது வேதனுடைய பகுதிக்கு செல்வோம். இதற்கான தலைப்பு தேவைப்படும் நபர்கள். தேவைப்படும் நபர்கள். ரொம்ப உன்னிப்பா இந்த கேள்விகளை நீங்க கவனிக்கணும், சரிங்களா? இது எப்படி அப்படின்னு சொன்னா, ஏதோ ஒரு சம்பவத்திலிருந்து ஒரு வார்த்தையை நான் சொல்லுவேன், சரிங்களா? ஏதோ ஒரு சம்பவம் நான் கேள்வியில் கேட்கும்போது புரியும், ஒரு வார்த்தை சொல்லுவேன். அந்த சூழ்நிலை, சரிங்களா, நான் சொல்லுகிற சூழ்நிலைக்கு சம்பந்தம் வருவது போல இன்னொரு சம்பவத்திலிருந்து ஒரு நபரை நீங்க துணைக்கு கொண்டு வரணும், சரிங்களா? இப்போ ஒரு சம்பவத்துல எனக்கு அழுகையா வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஆள் சொல்றாங்க எனக்கு அழுகையா வருதுன்ட்டு ஒரு சம்பவத்தில் சொல்றாங்க. அதற்கான விடை, அதற்கான ஒரு நபர் இன்னொரு பகுதியிலிருந்து கண்டுபிடிக்கணும். அந்த பகுதியில யாருக்கிட்டையாவது அழாதங்கம்மா அப்படின்னு யாரோ சொல்லியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை அப்படியே இங்கே கோக்கணும், சரிங்களா? ஒரே சம்பவத்திலிருந்து கண்டுபிடிக்கக்கூடாது. ஒரு சம்பவத்தில் எனக்கு அழுகையா வருதுன்னு சொல்றாங்கன்னா, இன்னொரு சம்பவத்தில் யாரோ ஒருத்தர் ஏதோ காரியத்தில் அழாதங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க, அதை இங்கே கொண்டு சேர்க்க வேண்டும். இப்படி தான் நீங்கள் பதிலை கண்டுபிடிக்க போகிறீர்கள், சரிங்களா? அதாவது தேவைப்படும் நபர்கள். ஒரு கடினமான சூழ்நிலை, அங்கே வேற விஷயம் நடந்திருக்கும், ஆனால் இன்னொரு சம்பவத்திலிருந்து அந்த தேவைப்படும் நபரை நீங்கள் கண்டுபிடித்து எழுத வேண்டும். முதலாவது கேள்வி, சரிங்களா? ஆழத்தின் மேல் இருள் இருந்தது. இப்போ சூழ்நிலை என்ன? இருட்டா இருக்குது. என்ன? ஒரு கேள்விக்கும் இயேசு தேவன் என்று பதில் வர வேண்டாம், சரிங்களா? வித்தியாசமா நம்ம கண்டுபிடிக்கணும். இது வந்து ஒரு கற்பனை தான், வேதத்தை புரட்டுறோம்னு நீங்க நினைக்காதுங்க. இது ஒரு கற்பனை பகுதி. இந்த சூழ்நிலையில யாரு இருந்தது தான் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது போல இது கேள்வி, சரிங்களா? முதலாவது கேள்வி, ஆழத்தின் மேல் இருள் இருந்தது. ஆழத்தின் மேல் இருள் இருந்தது. இப்போ இருளான ஒரு சூழ்நிலை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இருளான நேரத்துல யாரு உதவி செஞ்சா நல்லா இருக்கும், சரிங்களா? வேதாகமத்துல ஏதோ ஒரு இடத்துல அப்படி நடந்திருக்கும். இந்த இருளை போக்கும் விதமாக யார் அந்த இடத்துல வந்து உதவி செஞ்சா நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிறத நீங்க கண்டுபிடிக்கணும், சரிங்களா? ஆழத்தின் மேல் இருள் இருந்தது ஆதியாகமம் ஒன்னாம் அதிகாரத்துல இருக்குது. ரெண்டாவது கேள்வி ரெண்டாவது கேள்வி இது ரெண்டு சாமுவேல் பதிமூன்று மூணுல இருந்து நான் வாசிக்கிறேன். அப்பொழுது ராஜா எழுந்திருந்து தன் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு தரையிலே விழுந்து கிடந்தான். சரிங்களா? அப்பொழுது ராஜா தன் வஸ்திரத்தை கிழித்து தரையிலே விழுந்து கிடந்தார். தன் வஸ்திரங்களை கிழிச்சிருக்கிறார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல இந்த வஸ்திரம் கிழிக்கப்பட்ட காட்சி, இதற்கு யார் சரியான நபர் தேவைப்படுவாங்க? தேவைப்படும் நபர்கள். மூன்றாவது கேள்வி, சரிங்களா? நல்லா கவனிக்கணும். நான் சூழ்நிலையை கரெக்டாக சொல்லிடுறேன், அதுக்கு தகுந்தாற் போல நபர்களை கண்டுபிடிக்கணும். இது ஒரு ஒரு யோசிக்கிற விதம், கற்பனை செய்கிற விதம் தான். மூன்றாவது கேள்வி, காலையிலே அவர் நகரத்துக்கு திரும்பி வருகையில் பசி உண்டாயிற்று. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லப்படுது மத்தேயு இருபத்தொன்னாம் அதிகாரத்தில் பதினெட்டாம் வசனத்தில். அவருக்கு பசி உண்டாயிடுச்சு. சரிங்களா? இப்போ பசிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த பசிங்கிற சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல அதற்கு ஆதாரமாக உதவி செய்கிற தேவைப்படுகிற ஒரு நபர் யாராக இருப்பார்கள் என்று நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். சரிங்களா? பழைய ஏற்பாட்டிலிருந்து புதிய ஏற்பாட்டிலிருந்து என்ன சம்பவத்திலிருந்து நீங்கள் கண்டுபிடிக்கலாம். ஆனால் பொருத்தமான நபராக இருக்கணும். அப்போ தான் மார்க் கிடைக்கும். சரி, நான்காவது கேள்வி, யோவான் பத்தொன்பது இருபத்தெட்டுல தாகமாய் இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்றார். தாகமாய் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றார். இந்த சூழ்நிலையில வேதாகமத்திலிருந்து எந்த நபர் தேவைப்படுகிறவராக இருப்பார், பொருத்தமானவராக இருப்பார்? அடுத்த ஐந்தாவது கேள்வி ஐந்தாவது கேள்வி சாலமோன் யெரொபெயாமை கொல்ல வகை தேடினான். ஒன்று ராஜாக்கள் பதினொன்று நாற்பது. சாலமோன் யெரொபெயாமை கொல்ல வகை தேடினான். சரிங்களா? இப்படி சாலமோன் இந்த நபரை கொல்ல வகை தேடுறாரு. இந்த சூழ்நிலையில காப்பாற்றுவதற்காக யாரை நம்ம வேதாகமத்தில் கண்டுபிடிக்கலாம்? சரிங்களா? யார் அந்த உதவிக்கு கரெக்டான ஆளாக இருப்பா? யெரொபெயாம் கொல்லப்பட போறாரு, அவரை காப்பாற்றுறதுக்கு யார் பொருத்தமானவராக இருப்பா அப்படிங்கிறத நீங்க கண்டுபிடிக்கணும். ஆறாவது கேள்வி, இயேசுவை பிடித்து கொண்ட மனிதர் அவரை பரியாசம் பண்ணி அடித்தார்கள். இயேசுவை பரியாசம் பண்ணி அடிச்சு அடிச்சு போடுறாங்கன்னு வச்சுங்களேன். சரிங்களா? அவரை இயேசுவை அடித்து போட்டிருக்காங்க. அப்போ இந்த சூழ்நிலைக்கு யார் பொருத்தமான நபராக வர முடியும்? அதாவது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய சூழ்நிலையிலிருந்து அவருக்கு உதவி செய்வதற்காக, காப்பாற்றுவதற்காக யார் பொருத்தமான நபராக இருக்க முடியும்? வேற சம்பவத்திலிருந்து நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். இது ஆறாவது கேள்வி. அடுத்து ஏழாவது கேள்வி என்னன்னா, நாம் சாகாமல் உயிரோடு இருக்கும்படி நீங்கள் அவ்விடத்துக்கு போய் நமக்காக தானியம் கொள்ளுங்கள் என்றான். யாக்கோபு பிள்ளைகளை பார்த்து சொல்றாரு. சரிங்களா? நமக்கு தானியம் இல்லை, பஞ்சம் இருக்குது, அதனால நமக்கு தானியம் வாங்குவதற்காக போங்க அப்படின்னு சொல்லி சொல்றார். சரி, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை, தானியம் இல்லை, ஒரு கஷ்டமான சூழ்நிலை, அப்படி இருக்கும் பொழுது யார் அதுக்கு உதவிகரமாக இருக்க முடியும்? யார் உதவி செய்ய முடியும்? அந்த தேவைப்படுகிற நபர். சரிங்களா? அந்த சம்பவத்தில் உள்ள ஒரு நபரை எழுதக்கூடாது. நீங்கள் வேற காட்சி, வேற சம்பவத்தை நீங்கள் உங்களுடைய நினைவு கொண்டு வரணும். எட்டாவது கேள்வி, தண்ணீர் கலக்கப்படும் போது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுகிறதற்கு ஒருவரும் இல்லை. பெதஸ்தா குளத்துல. சரிங்களா? யோவான் ஐந்து ஏழுல படிக்கிறோம். தண்ணீர் கலக்கப்படும் பொழுது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுறதுக்கு ஒருவரும் இல்லை. அப்படி ஒரு ஏக்கம், இந்த மாதிரி சூழ்நிலை படுத்து கிடக்கிறாரு. சரிங்களா? இந்த சமயத்துல ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர் உதவி செஞ்சாரு. இதை தவிர்த்துட்டு வேற ஏதாவது ஒரு காட்சியை கொண்டு வந்து இப்படிப்பட்ட நபர்கள் இங்க இருந்தா உதவி செஞ்சிருப்பாங்க அப்படின்னா நீங்க யாரை கண்டுபிடிப்பீங்க? சரிங்களா? தேவைப்படும் நபர்கள். ஒன்பதாவது கேள்வி ஒன்பதாவது கேள்வி உள்ளங்கால் தொடங்கி உச்சந்தலை மட்டும் அதிலே சுகமே இல்லை. இது வசனம் ஏசாயா புத்தகத்தில் ஒன்றாம் அதிகாரத்தில். சரிங்களா? உள்ளங்கால் தொடங்கி உச்சந்தலை மட்டும் சுகமே இல்லை. அதாவது சுகம் இல்லாமல் இருக்குது, வியாதியா இருக்குது. அந்த நேரத்தில் எந்த நபர் தேவைப்படுவாங்க?
சரிங்களா? யார் அந்த நேரத்தில் உதவி செய்வாங்க அப்படிங்கிறத நீங்கள் என்ன செய்யணும், கண்டுபிடிக்கணும். பத்தாவது மற்றும் கடைசி கேள்வி, நான் சாக வேண்டும். யார் சொல்கிறா? எலியா தீர்க்கதரிசி சூரசெடியின் கீழே படுத்து கிடந்து நான் சாக வேண்டும் என்று சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த சூழ்நிலையில் அவரை தேற்றுவதற்கு அல்லது சரியான வழியை காண்பிப்பதற்கு, சரியான போதனை கொடுப்பதற்கு யார் அவசியப்படுவார்கள், அந்த தேவைப்படும் நபர் யார் அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிக்கணும். இப்படியாக பத்து கேள்வி. சில நான் மதிப்பெண் வழங்கும் பொழுது உங்களுக்கு ஒரு வித்தியாசமாக தெரியலாம், ஆனால் நான் அலசி ஆராய்ந்து பார்த்து தான் திருத்துறேன். சரிங்களா? அது கணக்கச்சிதமாக பொருந்திருந்தேன்னு சொன்னால் நான் மதிப்பெண் சரியாக வழங்கிடுவேன். சில முரண்பாடுகள் இருக்கும் என்று சொன்னால் அதற்கு கொஞ்சம் மார்க் கம்மி பண்ணுவேன். அதனால் யாருக்கும் பாகுபாடு பார்த்து மார்க் குறைவாக நான் போடுவதில்லை. ரொம்ப அலசி ஆராய்ந்து நிதானமாகத்தான் நான் மதிப்பெண்களை வழங்குகிறேன். ஆகவே நீங்கள் எல்லாரும் அதில் ஒத்துழைக்கணும். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாங்க. நீங்கள் எல்லாரும் இதுவரைக்கும் எல்லா காரியங்கள்லையும் நீங்கள் வந்து இந்த பைபிள் குயிஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்துவதற்கு நீங்கள் உதவிகரமாக இருக்கிறீங்க. அதுக்காக நன்றி. இதன் மூலம் நீங்களும் ஆசீர்வதிக்கப்படுறீங்க, நானும் ஆசீர்வதிக்கப்படுகிறேன். அதுக்காக ஆண்டவர் ஸ்தோத்திரம். இந்த கேள்விக்கான பதிலை ஞாயிற்றுக்கிழமை இரவுக்குள் அனுப்ப உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.